தெய்வம் எனக்கு இந்த வாலி,
ஆ
எனக்கே நிகர் ஒருவர் இல்லை இல்லை.
ஆகும் படியே வனமதை அழிப்பேன், எட்டு காலினால் உதைப்பேன். ஆகும் படியே வனமதை அழிப்பேன், எட்டு காலினால் உதைப்பேன், இஷ்டமான பதில் அழிப்பேன். எனக்கே நீங்கள் யாருமே இல்லை.
எனக்கே நிகர் ஒருவர் எவர் இல்லை இல்லை இல்லை.
நாமோ தேவேந்திரனுக்கும் அருணாவதிக்கு மகனாக பிறந்து வாலி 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 என்ற பெயர் பற்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். இந்த கிஷ்கிந்தையை நாடு ஓற்றும் மன்னனாக சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். யார் அங்கே மாதவி?
ஐயா, டோலாக்கு டாக்கு பத்து டோல்ல
49 நிமிஷம் தான் போகுது. கட் பண்ணி போடாத ப்ரோ. கண்டினியூவா கட் பண்ணனா எடிட் பண்ண முடியாது.
டோலாக்கு டாக்கு பத்து டோல்ல பையா டோல் டோல்ல பையா டோல் டோலாக்கு டமிக்கு தாரடி முத்தம்மா இடுப்பு சுத்தி
கண்டினியூவா கட் பண்ணா எடிட் பண்ண முடியாது. அது போட்டு போற வரைக்கும் போட்டு அப்புறம் கட் பண்ணுங்க.
தாரண்டி பண்ண முத்தம்மா இடுபத்தி பையப்பா
கண்டினியூவா கட் பண்ணாதீங்க.
சசிகலா மாலா வாங்கி தாரே கோலா.
சுத்திக்கலாமா நான் வாங்கி தரேன் கோலா.
அட்டக்கா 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 ஏ ஏ சசிகலா மாலா வாங்கி தாரே கோலா. நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம். வாலி சார், வாலி சார், நம்ம ஒயின் ஷாப்புக்கு போலாம். தினசு ஆட்டோவில போலாம். டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 டோல் உம்மா டோல் உக்கா டோல் வாயா டோல் உன் தங்கச்சி டோல் டோலாக்கு டாக்கு டாக்கு பாக்கு போய் படுத்துக்கோ படியில.
வாடா இங்க, வாடா இங்க, வாடாங்க.
மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு மாங்கொரங்கே பூங்கொரங்கே மரத்தை விட்டு இறங்கு, வாழைப்பழம் உரிச்சு தர சின்ன புட்டு உறங்கு. ஏன் முத்து முத்து தன்னால, முத்து முத்து தன்னால் மூத்திரம் வருது முன்னால்.
போடுவா போடுவா.
இன்னைக்கு இப்பதான் நீ போனி பண்ணிக்கிற, உடம்ப காப்பாத்தலான்னு பாத்துறேன்.
ஏய் போடுவாயே. ஏய், எனக்கு முன்பதான் வரக்கூடிய என்னடா கால தாமதம்?
நான் ஏன் பின்னாடி போக போறேன்? முன்னாடி தாங்க வந்தேன்.
ஏன் கால தாமதம்?
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
ஓடி வந்த என்ன சண்டை?
பெரிய சண்டைங்க.
என்னடா சண்டை?
சண்டை உள்ள சண்டை.
என்ன சண்டை? என்ன உள்ள சண்டை?
இந்த சுப்பராயன் ஆவணவாடி சுப்பராயன் இல்ல பொறி வித்துருக்கிறான் மாம்பட்டு கோயில்ல.
இந்த பொறி விற்கிற கதை ஒரு கதை. இங்க வாடாங்க. அவன் பொறி துணாதான் வியாபாரம் அதிகமாகுது. வட்டி போறான் சொல்றான் ஊரு புள்ள. எல்லாம் ஒண்ணு போக இது ஒண்ணு
அதாவது நம்ம
வேஷனவா வந்து அவன் போடு துணி போல எந்த தான்டா.
நீ தான் விளம்பரம் பத்தி விடுற.
என்று தேவேந்திரனுக்கு அருணாவதிக்கு மகனாக பிறந்து வாலி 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 இந்த கிஷ்கிந்திலே 72 வானர சேன சைனர்களின் தலைவனாக சீரும் சிறப்போடு எவ்வித குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
வாழ்க வாழ்க. அடாடாடாடாடா. உண்மை.
இருந்தாலும் ஒரு அரசன் அரசாங்கத்தை அடைய வேண்டுமானால் முதலாவது கடவுளை தொழ வேண்டும், எம்மை வறுமைக்குரிய பொருளை சேகரித்தல் வேண்டும், சாம வேத தண்டம் என வேதவல் கலை அறிதல் வேண்டும், ரிக் யசுர் சாமம் அதர்வம் என்று சொல்லக்கூடிய 4 சாஸ்திரங்களை கண்டறிதல் வேண்டும், பஞ்ச பூதங்களை நிலையாக நிறுத்தல் வேண்டும், இலக்கினம் இதிகாசம் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய 6 சாஸ்திரங்களை கண்டறிதல் வேண்டும், 7 கடலையும் சுற்றி வலம் வர வேண்டும், இந்திரன் குபேரன் வாயு யமன் ஈசன் என்று சொல்லக்கூடிய அஷ்டத்துக்கு பாலகர் போல ஆட்சி செய்தல் வேண்டும்.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது. அடாடா ஐயா 9 உள்ளக்கிறாங்க.
யாரா 9? யார் 9?
உள்ள பாரு, குரல் கொடுக்குது பாரு.
ஒன்பதாவது.
ராகு, கேது, புதன், அங்காரகன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 9 நவீனர்களை சாஸ்திரங்களை செய்து முடிக்க வேண்டும்.
10,
கண், மூக்கு, செவி, நாக்கு என்று சொல்லக்கூடிய தச வாயுக்கள் நம் சரீரத்திலே குறைவின்றி பிறத்தல் வேண்டும்.
11,
கங்கை, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா என்று சொல்லக்கூடிய 11 புண்ணிய நதிகள் நீராடி இருக்க வேண்டும்.
12,
அனுதினமும் வணங்கக்கூடிய கிழக்கே தோன்றி மேற்கே மறையும் அந்த சூரிய பகவானை அனுதினமும் வணங்கி இருக்க வேண்டும்.
13.
அஷ்டமடா அஷ்டம், வரப்போது குஷ்டம்.
குஷ்டமா வருத்தம் போதுங்க.
அஷ்டம் என்றால் கரம். என் கரத்திலே செங்கல் படுத்தி இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
அப்படி எனக்கு ஈடு, எனக்கு இணை யாருமே கிடையாதுடா.
அடாடா, குறையற்ற பார்த்தாலும் கிடையாது.
குறை என்பது கிடையாது.
வாலியின் பெயரை கேட்டால் கை கட்டி வாய்ப்பூத்தி வானர கூட்டமெல்லாம் வாழ்க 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 வாழ்க.
மாதிரி என் வீரம் எப்பேற்பட்டது தெரியுமா? ககனத்திலே பரப்பி கடல் ஆழத்தை காண்பேன், சிங்கத்தோடு சிரிப்பேன், புலியோடு நான் போராடுவேன்.
ஆ அடாடாடா அடாடாடா.
அப்படி இருக்க யார் எனக்கு எதிரி?
யார் எனக்கு எதிரி?
யார் எனக்கு எதிரி? இந்த யுகத்தில் யார் எனக்கு எதிரி? கிட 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 மட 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 கிட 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 மட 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 மனதாயாம போது போல்வார்.
யார் எனக்கு எதிரி?
யார் எனக்கு எதிரி? யார் எனக்கு எதிரி? இந்த உலகத்திலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
யாரா உம்மால யார் எதிரி? அம்மாலாம் சூத்த அத்துருவோம். தாலி ஆத்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்துறோம்.
அது உண்மைதானது
உன்னை சொல்லுங்க நான் என் பருப்பு.
பிரபுவே? என்ன என்ன உள்ள சண்டை?
அது அவன் தான்.
யார் அது? யார் அது?
ஆவணவாடி பையன் தான் அடங்க மாட்டான். இரண்டு அமாவாசை போக இரண்டா டீ எதுல குடிக்கிறான்னு பாக்குறேன் நான்.
தாய் மாதிரி அப்படி இருக்க என் பெருமையை சொல்லிவிட்டேன்.
ஐயா
எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாளா? என் மனைவி நம்ம போட்ட கூட்டு போயிடாது.
நம்ம போட்டாட்டி இல்லைங்க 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 இல்லை, இரு இரு.
அதுதான் கூட்டு போயிடாது. கூட்டு போயிடாது.
ஒரு லாரின்னு இருந்தா 2 டிரைவர் இல்ல, 15 நாளைக்கு 15 நாளைக்கு தூக்கி மாத்தி செய்யணும்.
ஆமா செய்யலாம்.
இல்லைன்னா உடம்பு சூடாயிடும். நீ ஒரு 15 நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 15 நாளைக்கு பார்க்கறேன்.
என்ன பாப்ப நீ? நீதான் மலைநூல்ல புடவை கட்டிக்கிற, நீ எப்படி பாப்ப?
பார்க்க முடியாதா?
பார்க்க முடியாது.
டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்ப்பேன்.
பார்ப்ப பார்ப்ப.
நீ டயர் அவுத்து மாட்டினா நான் சண்டில் போட்டு கெரிசு அடிப்பேன்.
அடிப்பா அடிப்பா. வீடு நிலம் இது அனைத்தும் வந்து சேர்த்து பேசலாம். ஆனா மனைவி மட்டும் பிரித்து தான் பேசணும்.
ஆமாங்க.
நம்ம வீடு, நம்ம நிலம், நம்ம வண்டி, நம்ம வாகனம் என்று அனைத்தும் சேர்த்து பேசலாம். ஆனா என்னுடைய மனைவி என்று பிரித்து தான் பேசணும்.
உங்கள் மனைவி, தங்கள் மனைவி, நான் கொண்டாட்டி
ஆமாண்டா, என் மனைவியடா, என் மனைவி.
என்னுடைய மனைவியடா.
ஆகட்டுங்க.
என் மனைவி எப்படி தெரியுமா பிறந்தால்?
எப்படிங்க?
அமிர்தத்திலே பிறந்தவள் என் மனைவி தாரை.
அமிர்தத்திலா?
ஆமாண்டா.
எப்படி?
ஒரு நேரத்திலே தேவர்களும் அரக்கர்களும் ஒன்று கூடி பாற்கடலை பாண்டமாக்கி வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் மந்திரிக மலையை மத்தாகவும் பாற்கடலை கடைவதற்கு எத்தனித்தார்கள்.
ஒன்று கூடி ஆக்கி மத்தாக நிறுத்தி. ஆமாங்க.
அந்த நேரத்திலே நானும் ஆகாய மார்க்கமாக சென்றேன் பறந்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று.
அடாடாடாடா, வேடிக்கை பார்ப்பதற்காக. பிறகு
தேவர்கள் 33 கோடி பேர்கள் தேவர்கள்,
33 கோடி தேவர்கள்,
அரக்கர்கள் 66 கோடி பேர்கள் அரக்கர்கள்.
66 கோடி அரக்கர்கள்.
அரக்கர்களோ தலை பக்கமாகவும் தேவர்களோ வால் பக்கமாகவும் அந்த பாற்கடலை கடைந்தார்கள்.
சபாஷ்.
அந்த நேரத்திலே பாற்கடலானது மந்திரிகர் மலை ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டது.
ஆமா, காரணம்
ஏனென்றால் தேவர்கள் பலம் குறைந்து விட்டது. தேவர்களோ 33 கோடி பேர்கள் தேவர்கள், அதனால் குறைந்து விட்டது.
டியூப்லைட் ஓட்டுற என்னண்டவா
பார்த்தேன் நான் ஓடினேன். தேவர்களை ஒரு புறமாக நிறுத்தி என் வாளையும் அந்த பாம்பின் வாளையும் ஒன்றாக சேர்த்து கட்டி, என்னடா கோயந்தோட சிம்னு சொல்றா எப்படி?
வாங்கி டீ எடுத்தும் போது எனக்கு தான் எடுத்தாதுன்னு நினைச்சேன். உக்கார் குடிய ஏன் முறைக்கிற?
நான் ஒருவனே அந்த பாம்பின் வாளை என் வாளையும் ஒன்றாக கட்டி அப்பொழுது பாற்கடலை இழுக்க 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 இழுக்க
குரங்கு மாதிரி ஆடுறான்.
பாற்கடலை இழுக்க இழுக்க அமிர்தமானது தோன்றியது. அதிலே முதல்ல காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், தங்கநிதி, பதுமநிதி அனைத்தும் பிறந்ததடா.
அடாடா, சபாஷ் சபாஷ்.
பின்பு ஒரு பெண் தோன்றினார். அதில் அந்த பெண்ணுக்கு அகலிகை என்று பெயர் சூட்டி, அக்காளிகள் தான் அகலிகை,
அக்காலிகை, அதான் அக்காலிகை. அட என்ன கர்மம் வர மாட்டேங்குது.
அகலிகை.
அகாலிகை
அந்த பெண் கௌதம ரிஷிக்கு மணமுடித்தார்கள்.
கௌதம மகாபலி வரத்தை பலவழித்துக் கொடுத்தார்கள்.
பின்பு இரண்டாவது ஒரு பெண் தோன்றினார்.
இரண்டாவது ஒரு பெண்,
அந்த பெண்ணுக்கு இந்திராணி என்று பெயர் சூட்டி பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கு மணமுடித்தார்கள்.
இந்த ஊர் ராணியா?
இந்திராணிடா இந்திராணி, இந்த ஊராணி இல்ல.
இந்த ஊர் ராணி கிடையாது, இந்திராணி.
பின்பு மூன்றாவது ஒரு பெண் தோன்றினார்.
இந்திராணிய தூக்கத்துல ஓடி கிடக்க போற இந்திராணி.
அந்த பெண்ணுக்கு லட்சுமி என்று பெயர் சூட்டி மகாவிஷ்ணு பார்த்தார், மார்போடு அணைத்துக் கொண்டார்.
அவர் அனுப்பிச்சாரு இல்லை, நீ நல்லா குடிக்கிறடா பாய்.
பின்பு பாற்கடலை கடைந்தோம். அப்பொழுது இழுக்க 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 இழுக்க
என்னம்மா முழிச்சு வர வர இருக்குது மேல
அமிர்தமானது தாரையாக ஓடியது.
தார தாரையாக ஓடியது.
ஆமாண்டா.
பிறகு அந்த அமிர்தத்திலே
அதிலே ஒரு பெண் தோன்றினாள். ஆமாண்டா. அந்த பெண்ணுக்கு தாரை என்று பெயர் சூட்டினார்கள்.
சபாஷ்
இந்த அமிர்தம் கிடைப்பதற்கு முக்கிய காரணம் யார்? இந்த வாலிதானி.
நீங்கள் சபாஷ்.
அதனால் அந்த பெண்ணை எனக்கு மனம் முடித்தார்கள். நாங்கள் இருவரும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு எங்கள் இருவருக்கும் சேர்ந்து ஒரு மகன் பிறந்திருக்கிறான். அவன் பெயரோ அங்குதன்.
உங்க ரெண்டு பேருக்குமா குழந்தையா?
ஆமாண்டா.
உங்க முகம் பிடிக்குது, குழந்தை முகமா?
அடக்கே
நான் தப்பா எதனா கேட்டேன்? நான் மகனு நான் சொல்லிட்டு கேளு. என்ன சிரிச்சுன்னு அனுப்புனா பையன்
வா. பேசுவாரு.
உள்ளூர்ல இப்ப நல்லா சாப்பிட்டா இப்ப வந்து வாங்கி பாரு தெரியும்.
அழகான குழந்தை பிறந்தான். அங்குதன் என பெயர் சூட்டி சீரம் சிறப்போடு வளர்ந்து வருகிறான்.
இளவரசர் அங்குத உண்மை.
ஆமாண்டா, இருந்தாலும் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அவன் பெயரோ சுக்ரீவன்.
சுக்கு விக்கிறவனா
சுக்ரீவன்டா, சுக்ரீவன்.
சுக்கிரிவன். ஆமாங்க,
சூரிய பகவானுக்கும் அருணாவதி அம்மையாருக்கு பிறந்தவன் சுக்ரீவன்.
சுக்கிரிவன்.
சுக் என்றால் என்ன?
சுக்குன்னா முக்குத்து, சுக்குன்னா சுக்கு தெரியாதா?
சொல்லு, என்ன சுக்குனா?
ஏ ரஜினி முருகன், சுக்கு காப்பி போடுவியா? போடுவ போடுவ. என்ன குடிச்சா தமிழ்நாட்டாண்டுக்கிற ஆளு. அதனால இஞ்ச காய வச்சா சுக்கு
சுக் என்றால் என்ன? சுக் என்றால் அழகு என்று பொருள்.
சுக்கு.
ஆமாண்டா, ரீபம் என்றால் கழுத்து என்று பொருள்.
சவால்
அழகு கழுத்து பொருந்தியவன் என் தம்பி சுக்ரீவன்.
கழுத்தழகு, கழுத்து மட்டும்.
ஆமாண்டா, அவன் துணை கொண்டு இந்த கிஷ்கிந்தையை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்கு எங்களுக்கு ஈடு, எங்களுக்கு இணை யாருமே கிடையாதடா.
அடாடாடாடாடாடாடாடா முடியாது.
இருந்தாலும் என் மனைவி தாரையை நான் பார்க்க வேண்டும்.
ஏற்பாடு.
எப்பொழுது சென்று நான் அழைத்ததாக புறப்படு.